Welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். முதல் கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டி போட்டியானது எங்கு நடைபெற்றது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். Option A Athens, option B Sydney, option C Barcelona, option D Paris. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டியானது எங்கு நடைபெற்றது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி பாரிஸ். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இருபது பர் இருபது சதவீதம் எத்தனால் இருபது சதவீதம் எத்தனால் கலந்த பெட்ரோலை பயன்படுத்த இந்தியா இலக்கு நிர்ணயித்துள்ள ஆண்டு எது? இருபது சதவீத எத்தனால் கலந்த பெட்ரோலை பயன்படுத்த இந்தியா இலக்கு நிர்ணயித்துள்ள ஆண்டு எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து, இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது. கேள்விக்கான சரியான பதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். அதிக காலம் உயிர் வாழும் பறவை பறவை இனம் எது? அதிக காலம் உயிர் வாழும் பறவை இனம் எது? ஆப்ஷன் ஏ ஆந்தை, ஆப்ஷன் பி காகம், ஆப்ஷன் சி கழுகு, ஆப்ஷன் டி புறா. அதிக காலம் உயிர் வாழும் பறவை இனம் எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஆந்தை. நான்காவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். எரிமலையின் எரிமலையின் வாய் என்று அழைக்கப்படுவது எது? எரிமலையின் வாய் என்று அழைக்கப்படுவது எது? ஆப்ஷன் ஏ குழாய், option B vent, option C கூம்பு, ஆப்ஷன் டி மையம். எரிமலையின் வாய் என்று அழைக்கப்படுவது எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி வெண்ட்.
ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். எல்லோராவில் கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் யார்? எல்லோராவில் கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் யார்? ஆப்ஷன் ஏ மூன்றாம் கிருஷ்ணர், ஆப்ஷன் பி முதலாம் Narasimha Narasimhan, option C Rajasimhan, option D முதலாம் கிருஷ்ணர். எல்லோராவில் கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி முதலாம் கிருஷ்ணர். ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். ஈரப்பதத்தை அளக்க உதவும் கருவி எது? ஈரப்பதத்தை அளக்க உதவும் கருவி எது? Option A hydrometer, option B radiometer, option C psychrometer, option D altimeter. ஈரப்பதத்தை அளக்க உதவும் கருவி எது? கேள்விக்கான சரியான பதில் சைக்ரோமீட்டர். ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். வளிமண்டலத்தில் வளிமண்டலத்தில் குளிர்ச்சியான மண்டலம் எது? வளிமண்டலத்தில் குளிர்ச்சியான மண்டலம் எது? Option A thermosphere, option B troposphere, option C stratosphere, option D mesosphere. வளிமண்டலத்தில் குளிர்ச்சியான மண்டலம் எது? கேள்விக்கான சரியான பதில் மீசோஸ்பியர். எட்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தனையை என்பது யாரை குறிக்கும் சொல்? தனையை என்பது யாரை குறிக்கும் சொல்? ஆப்ஷன் ஏ மகள், ஆப்ஷன் பி மாமியார், ஆப்ஷன் சி பாட்டி, ஆப்ஷன் டி மருமகள். தனையை என்பது யாரை குறி குறிக்கும்? கேள்விக்கான சரியான பதில் மகள்.